எல்லா மனிதருக்காகவும் ஜெபம் செய்யுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆமென்.
அதிலும் ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் நாம் மன்றாடுவோம். இது தேவனுக்கு முன்பாக பிரியமும் நன்மையுமாயிருக்கிறது.
ஆமென்.
கூடிய மட்டும் தேசத்துக்காக மன்றாடுவோம், மணிப்பூருக்காக மன்றாடுவோம், நம்முடைய ஆளும் அதிகாரிகளுக்காக மன்றாடுவோம், சபையாய் மன்றாடுவோம். சபை ஒவ்வொரு ஆராதனையிலும் ஒரு 10 நிமிடமாவது தேசத்தை நினைவு கூர்ந்து, அதிகாரிகளை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கணும். அண்ணன் மோகன் சி அடிக்கடி சொல்லுவார், சபை ஜெபிக்க தவறுனாலதான் இன்னைக்கு சபை பாழாய் சிதறப்பட்டு இருக்கிறது. மணிப்பூர்ல சிதறப்பட்டு அடிபட்டு அந்த ஜனங்கள், விசுவாசிகள் ஓடி டெல்லி என்று ஓடி இன்னைக்கு சிதறப்பட்டது காரணம் அண்ணன் சொல்றாரு, சபை ஒழுங்கா ஜெபித்திருந்தா இது நடந்திருக்காதுன்னு சொல்லும்போது கண்ணீர் வந்தது. சபை இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். நமக்காக வாழ்ந்து நம்ம மரிச்சு போயிடக்கூடாது. தேசத்துக்காக, ஆளும் அதிகாரிகளுக்காக நாம் ஸ்தோத்திரம் மன்றாடுவோம். இதுதான் அவருக்கு பிரியமானது.